இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்த நாலு கிலோ சைஸு தூண்டில் வஞ்சரங்க. இதை நம்ம இன்றைக்கி ரெண்டு பேருக்கா ஈக்குவல் ஷேர் பண்ணி தான் கொடுக்குறோம். இது வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்பொழுதுமே பீஸு போட்டு வாங்குறத விட நீங்கள் இந்த மாதிரி ஈக்குவலாக ஒரு நாலு கிலோ அப்படின்னா ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா விலை வந்து ஒரு ரீசனபுளாக இருக்கும். பீஸா வாங்கினீங்கன்னா விலை ரொம்ப அதிகமாக தெரியுங்க. இப்போ ஒரு ஏழு கிலோவுக்கு மேலே பத்து கிலோ அப்படின்னா நீங்கள் அப்போ பீஸு போட்டு வாங்கிக்கலாம். நாலு கிலோ சைஸ்னால் ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கோங்க, விலை கம்மியாக இருக்குங்க. நாலு கிலோ சைஸு தூண்டில் வஞ்சிரம்னா நீங்கள் தாராளமாக குழம்பு வைங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொடி மீன் கலக்கணும் அதோட, அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் யோசிக்க வேணாம். ஒரு ஒரு கிலோ வஞ்சரம் வாங்குறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு பொடி மீன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நாலு கிலோ சைஸ் வஞ்சரம்லாம் இந்த மீனை போட்டிங்கனாலே போதும். அதுவும் வயிறு பாகம் இருக்கிற மாதிரி மீனாக அந்த தலையோடு போட்டு குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. தேனு தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த வஞ்சரம் இன்றைக்கி.